அமெரிக்காவில் இருக்கிற இந்த பொருளை வாங்குவானா? இந்த டிஷர்ட், பனியன், ஜட்டி இந்த மாதிரியான பொருள் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பும் போது பங்களாதேஷ்காரனுடைய பொருள் விலை குறைவா இருக்கு, அதே தரம். வியட்நாம் நாட்டுக்காரனுடைய பொருள் அவன் மார்க்கெட்டுக்கு போனா அங்க விலை குறைவா இருக்கு. எந்த நாட்டு பொருளை அமெரிக்கன் வாங்குவான்? அமெரிக்கா பொருள், அமெரிக்காவில் விற்கப்படுகிற இந்தியா பொருளுடைய விலை பங்களாதேஷ்காரன் விற்கிற அதே பொருளுக்கான விலையை விட பல மடங்கு கூடுதலாக இருக்கிற போது இந்தியாவுடைய பனியனை வாங்குவானா? வாங்க மாட்டான். பங்களாதேஷ்காரனுடைய பனியனை தான் அவன் வாங்குவான். அப்ப நம்முடைய பொருள் அங்கே விற்பனை ஆகாது. அதனால் அவன் யார் அங்க இறக்குமதி பண்றானோ அவன் இறக்குமதி பண்ண மாட்டான். வியாபாரம் பண்றது வியாபாரிகள், உன் பொருள் எனக்கு வேண்டாம், நீ ரொம்ப காஸ்ட்லியா இருக்குது, அதிகபட்சமான விலை கொடுத்து நான் வாங்கி இங்க யாரு வாங்க போறாங்க, வியாபாரம் நடக்காது. அப்படி பொருள் இங்கே நின்றுவிடும், உற்பத்தி ஏற்றுமதி ஆகாது, தடைப்பட்டு விடும். இது வெறும் ஜவுளியில் மட்டுமல்ல, இறால் உற்பத்தி தமிழ்நாட்டினுடைய கடலோர மாவட்டங்கள் 13 மாவட்டங்கள் இறால் அமெரிக்காவுக்கு முழுமையாக போய் சேருகிறது. அவ்வளவு இப்ப அப்படியே நிறுத்திட்டாங்க. ஆகஸ்ட் 27ஆம் தேதி பிறகு இறால் ஏற்றுமதியே கிடையாது. அவ்வளவு கடுமையான விலை உயர்வு இந்த வரி விதிப்பால. விவசாய பொருட்கள் நமக்கு ஜவுளி மட்டும் கிடையாது, ஜவுளி அதிகமாக போகுது. அதற்கடுத்து இறால், அதற்கடுத்து விவசாய உற்பத்தி, அதற்கடுத்து நவரத்தின கற்கள், இப்படி பல உற்பத்தி பொருள்கள். இந்தியாவிலிருந்து எந்த பொருள் அமெரிக்காவுக்கு போனாலும் அதன் மீது 50 விழுக்காடு புதிதாக அவன் வரியை விதித்திருக்கிறான். எனவே அமெரிக்க வியாபாரிகள் இந்திய பொருளை வாங்க மாட்டார்கள், அதை எங்கே வியாபாரம் செய்ய முடியாது, விற்க முடியாது. இப்படிப்பட்ட நெருக்கடியை அவன் உருவாக்குகிறான். இதற்கு ஒரே சிம்பிள் சொல்யூஷன், ரொம்ப சின்ன விஷயம் என்னன்னா, அம்பானியை கூப்பிட்டு நீ ரஷ்யாவோட என்ன வாங்காத, நிறுத்து அப்படின்னு மோடி சொல்லணும். ரஷ்யாவோடு இருக்கிற வர்த்தக ஒப்பந்தத்தை நிறுத்த வேண்டும். அந்த பொருளாதார தடை தொடர்பான வெளியுறவு கொள்கையில் அவன் ஒரு மாற்று முடிவை எடுக்க வேண்டும். இந்த நெருக்கடியைத்தான் இன்றைக்கு டொனால்டு ட்ரம்ப் கொடுக்கிறார். ஆனால் பாதிக்கப்படுவது சாதாரண ஏழை எளிய மக்கள். இந்த வரி விதிப்பால் அதானி பாதிக்கப்பட போவதில்லை, அம்பானி பாதிக்கப்பட போவதில்லை, அதை போன்ற பெரிய கோடீஸ்வரர்கள் பாதிக்கப்பட போவதில்லை. நம்மூர் முதலாளிகள் தான் சாதாரண முதலாளிகள், இவங்க பெரிய முதலாளிகள் கிடையாது. ஒப்பீட்டு அளவில் பார்க்கிற போது அதானி அம்பானி தான் சர்வதேச தொடர்புடைய கார்ப்பரேட் நிறுவனங்களை நடத்தக்கூடிய பெரும் முதலாளிகள். இவங்க எல்லாம் சிறு குறு முதலாளிகள். நம்ம பார்வையில் இவங்க தான் முதலாளி. ஆனா அவங்களோட பார்க்கும்போது இவங்க ரொம்ப கீழே இருக்கிறவங்க தான். இவர்களுக்கும் இதிலே பாதிப்பு. இவங்க உற்பத்தி பொருள் பூரா நின்று போச்சுன்னா என்ன ஆகும்? எங்க கொண்டு போய் குப்பையில கொட்ட முடியுமா? அல்லது உள்நாட்டில் விற்க முடியுமா? நாம போடுற சட்டைக்கும் அமெரிக்காக்காரன் போடுற